இன்னைக்கு யார் எனக்கு ஃபர்ஸ்ட் லைக் ஃபர்ஸ்ட் கமெண்ட் போட போறாங்கன்னு பார்க்கலாம். நான் லேட்டாக வந்துட்டேன் லைவுக்கு, கால் மணி நேரம் லேட்டு. So sorry. சின்ன சின்ன பூவே. ஹாய் ஹலோ, யாரோ வந்திருக்காங்க. தங் செல்வண்ணா, ரொம்ப ரொம்ப நன்றி செல்வண்ணா. நான் நினைச்சேன் நீங்களா தான் இருப்பீங்கன்னு, அதே மாதிரி நீங்களே தான். Thank you thank you thank you. சிங்கபுரான் hi sister, hi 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 சிங்கபுரான். ரொம்ப நாள் ஆச்சு நம்ம லைவுக்கு வந்து. அண்ணா நல்லா இருக்கீங்களா? ஏன் ரொம்ப நாள் லைவ் காணோம்? செல்வண்ணா சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா சொல்லுங்க. சங்கிலி முத்து ஹாய் அக்கா. ஹாய் சங்கிலி, சாப்பிட்டீங்களா சங்கிலி? செல்வம் லைக் போட்டீங்களா? Thank you சங்கிலி, லைக் போடுங்க சங்கிலி. ஜெயராம் அண்ணா, அண்ணா நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் ஆச்சு நம்ம லைவுக்கு வந்து. நம்ம வீடியோவும் பாக்குறீங்களா இல்லையானே தெரியல. இன்னைக்கு தான் விஷ் பண்ணிருக்கீங்க. நான் திருப்பூர்ல தான் இருக்கேன். அப்படியா? ஓகே ஓகே அண்ணா. சாப்பிட்டீங்களா? திருப்பூர்ல தான் இருக்கேன். அப்படியா? ஓகே ஓகே அண்ணா. சாப்பிட்டீங்களா ஜெயராம் அண்ணா? சாப்பிட்டீங்களா? செல்வண்ணா சாப்பிட்டீங்களா? லைக் போடுங்க எல்லாரும், ஆளுக்கு ஒரு லைக்கை போடுங்க. சங்கிலி முத்து ஃபர்ஸ்ட் லைக்கா? அப்படியா? Thank you thank you Sangili Muthu. சாப்பிட்டீங்களா சங்கிலி முத்து? சங்கிலி நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஹாய் ஹலோ, எங்கேயே யாரையும் காணோம். எனக்கு தான் காட்ட மாட்டேங்குது கமெண்ட். இருபத்தி ஆறு பேர் நம்ம சைலண்ட் வாட்சில் இருக்கிறீங்க. எல்லாரும் ஒரு லைக்கை போடுங்க. சைலண்ட் வாட்சில் இருந்தாலும் பரவாயில்ல, எல்லாரும் ஆளுக்கு ஒரு லைக் போட்டு விடுங்க. நூறு பேர் இருக்கீங்க, நூறு பேர் லைக் போடுங்க. முகில்வனன் ஹாய் ஹாய் முகில், நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா முகில்? என்ன பண்றீங்க? ரெண்டாவது மூணாவது லைக்கை சந்தோஷ்குமார் மூணாவது லைக் போட்டீங்களா? Thank you thank you, ரொம்ப ரொம்ப நன்றி. செல்லம் சாப்பிட்டியா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் முகில், நீங்க சாப்பிட்டீங்களா? சந்தோஷ்குமார் சப்ஸ்கிரைபர் பண்ணிட்டேன். Thank you thank you Santhoshkumar, ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து நம்ம லைக் வாங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம வீடியோலாம் பாருங்க, ச பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. முகில் என்ன சாப்பாடு இன்னைக்கு? என்ன சாப்பாடு? எங்க பாப்பாவோட பிறந்த நாள் இல்லையா, அதனால வந்து இன்னைக்கு சாம்பார் சாதம். சாம்பார் சாதம். நான் மூணு லை மூணாவது லைக்கா? எல்லாருமே மூணாவது லைக் தான் போட்டீங்களா? ஓகே ஓகே ஜெயராமண்ணா, ரொம்ப ரொம்ப நன்றி. லவ் யூடா. Thank you thank you thank you. Kumaranandan hi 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 sister hi.
John hi sister, Kavitha sister வாங்க வாங்க. ஹாய் சிஸ்டர், இரவு வணக்கம். இரவு வணக்கம் சிஸ்டர். சாப்பிட்டீங்களா சிஸ்டர்? லைவ் முடிச்சிட்டிங்களா? சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. அஜய் ஹாய் அஜய், எப்படி இருக்கீங்க சிஸ்டர்? நான் நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா? ஓகே, நானும் நல்லா இருக்கேன் சிஸ்டர். உங்க அன்போட பாசத்தோட ரொம்ப நல்லா இருக்கேன். ஒரு சாக்லேட் கூட இல்லையா முகில்? சாக்லேட் கூட இல்லையான்னு கேட்டுட்டீங்களே, இப்படி சங்கட்டப்படுத்திட்டீங்களே. லைவ் முடித்த பிறகுதான் சாப்பிடுவேன் என்று சொன்னீர்கள். நான் இன்னும் சாப்பிடல சிஸ்டர். நீங்க கேட்டதுக்காக நான் அப்படி சொன்னேன். நான் லைவ் முடிச்சுட்டு தான் சாப்பிடுவேன். அஜய், நீங்க எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன் ஜெயராம் அண்ணா. நீங்க நல்லா இருக்கீங்களா? எனக்கு தான் ரெண்டு நாளா சளி பிடிச்சிக்கிச்சு. லைக் போட்டு விட்டேன் சிஸ்டர். ஒன்பதாவது like. Thank you thank you Kavitha sister, ரொம்ப ரொம்ப நன்றி. Sabari hello hello Sabari hi. Subai என்ன பேருன்னே தெரியல, நான் சபரின்னு படிச்சிட்டேன். Hi Tamil Tamil Indian good night good night Tamilan. Santhosh hi அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கமலேஷ் நல்லா இருக்கேன் கமலேஷ், நீங்க நல்லா இருக்கீங்களா? எனக்கு கமெண்ட்டை படிக்கவே பயமா இருக்கு, வேகமா படிக்கவே. கமலேஷ் சாரி கமலேஷ். நல்லா இருக்கீங்களா கமலேஷ்? சாப்பிட்டீங்களா? நம்ம லைவுக்கு புதுசா வந்திருக்கிறவங்க யாரா இருந்தாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோ பாருங்க, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கொஞ்சம் ஸ்மைல் பண்ணுங்க. ஓகேவா? நீ க்ளோஸ்அப்ல உட்கார உட்காந்துட்டேன்னு நினைக்கிறேன். நான் லைவ் முடித்து விட்டேன். நான் சாப்பிட்டு விட்டேன் சிஸ்டர். எங்களுக்கு இங்கே மணி பன்னெண்டு. அப்படியா? Okay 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 okay. So me Alamelu hi hi Alamelu. Jayaram அண்ணா ஓகே சொல்லியிருக்கீங்க, thank you. ம் ம் சரவணன் ஹாய். சரவணன் ஹாய், வாங்க வணக்கம். Sivakumar hi sister. Hi Sivakumar அண்ணா வாங்க வணக்கம். சரண் வாங்க சரண். ஹாய் ரேவதி, சொல்லுங்க சரண். சாப்பிட்டீங்களா சரண்? நல்லா இருக்கீங்களா? கால் எப்படி இருக்குது சிஸ்டர்? நாளைக்கு ஒர்க்கா லீவா? நாளைக்கு ஒர்க் இருக்குது சிஸ்டர், ஒர்க்குக்கு போகணும் நாளைக்கு. ஸ்ரீ அஜய் ஏன் இந்த பொம்மை? எனி ஒன் ஹாய், இனிய இரவு வணக்கம். இனிய இரவு வணக்கம் சரண்.
உங்கள பார்த்தா எனக்கு பாவமா இருக்கு சிஸ்டர், என்னன்னு தெரியல. அப்படியா? எனக்கு பாவப்பட்டா புடிக்காது. அப்படியா? சிங்கப்புரான். ஏன் இப்படி சொல்றீங்க? என்னாச்சு? சரண் சகோ இரவு வணக்கம். Kavitha sister. Kannappa hi. My like பதினாலு. Thank you thank you Saran. உங்கள பார்த்தா ஸ்வீட்.